கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை இன்றும் அதிசயம் டிவியின் எக்கால தொனி நிகழ்ச்சிக்கு இயேசுவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஏசாயா இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபது வசனங்கள், இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐந்து முதல் ஆறு. பூமியின் அஸ்திபாரங்கள் குலுங்கும், தேசம் நொறுங்கவே நொறுங்கும், தேசம் முறியவே முறியும், தேசம் அசையவே அசையும். வெறித்தவனைப் போல தேசம் தள்ளாடி ஒரு குடிலை போல பெயர்த்து போடப்படும். அதன் பாதகம் அதன் மேல் பாரமாயிருக்கையில் அது விழுந்து போம், இனி எழுந்திராது. அது திடீரென்று சடுதியாய் சம்பவிக்கும் இடிகளினாலும் பூமி அதிர்ச்சியினாலும் பெரிய இரைச்சலினாலும் பெருங்காற்றினாலும் புசலினாலும் பட்சிக்கிற அக்னி ஜுவாலையினாலும் சேனைகளின் கர்த்தராலே விசாரிக்கப்படுவாய் என்று உரைக்கப்பட்டிருக்கிறது. கொலைகளும் கொள்ளைகளும் கொடுமைகளும் உலகத்தின் அன்றாடக நிகழ்ச்சியாய்விட்டது. உலக மாந்தர்கள் நம்பிக்கை இழந்து இந்த உலகத்திலே தவித்து கொண்டிருக்கின்றனர். ஆம், இவ்வாறு ஒருபுறம் உலகில் இப்போது நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்களின் நிமித்தம் மனுஷரின் இருதயங்கள் தளர்ச்சி அடைகின்றன. மறுபுறம் உலகம் பலவிதங்களிலே ஆபத்தான ஒரு கட்டத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. எதிர்கால எதிர்ப்புகளின் நிமித்தமாக உலக மாந்தரினுடைய உள்ளங்கள் தத்தளித்து கொண்டிருக்கிறது. இன்றைய உலக சம்பவங்களின் நிமித்தம் மாந்தர்களுடைய உள்ளங்கள் என்ன பண்ணுகிறதா, அசைந்து கொண்டிருக்கின்றன. ஜனத்துக்கு ஜனம் விரோதமாய், ராஜ்யங்களுக்கு ராஜ்ய விரோதமாய் எழும்பி கொண்டிருக்கின்றன. பல இடங்களிலே மகா பூமி அதிர்ச்சி, பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமியின் மேலுள்ள ஜனங்களுக்கு தத்தளிப்பு, இடுக்கண் உண்டாகும். சமுத்திரமும் அலைகளும் முழக்கமாயிருக்கும். அதனால் பூமியின் மேல் வரும் ஆபத்துகளுக்கு பயந்து எதிர்பார்க்கிறதுனால் மனுஷருடைய இருதயம் சோர்ந்து போம் என்று லூக்கா இருபத்தொன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், பதினோராம் வசனம், இருபத்தி ஐந்தாம் வசனம், இருபத்தி ஆறாம் வசனத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடைசி நாட்களின் அடையாளங்களை குறித்து முன்னுரைத்திருக்கிறார். மேலும் அப்போஸ்தலர் பவுலும் சொல்லுகிறார், கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வருமென்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியர், பணப்பிரியர், வீம்புக்காரர், அகந்தை உள்ளவர்கள், தூஷிக்கிறவர்கள், தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்கள், நன்றி அறியாதவர்கள், பரிசுத்தமில்லாதவர்கள், சுவாப அன்பில்லாதவர்கள், இணங்காதவர்கள், அவதூறு செய்கிறவர்கள், இச்சையடக்கமில்லாதவர்கள், கொடுமை உள்ளவர்கள், நல்லோரை பகைக்கிறவர்கள், துரோகிகள், துணிகரம் உள்ளவர்கள், இருமாப்பு உள்ளவர்கள், தேவ பிரியராயில்லாமல் சுகபோக பிரியர், தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பெலனை மறுதலித்துக்கிறவாயும் இருப்பார்கள் என்று ரெண்டு தீமோத்தேயு மூன்று ஒன்று முதல் ஐந்து வசனங்கள். தானியேல் சொல்லுகிறார் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில், அறிவு பெருகிப்போம் என்று முடிவு காலத்தை குறித்து தானியேல் சொல்லுகிறார். ஆம், அறிவு பெருகிப்போம். இப்பொழுது நாம் உலகத்திலே பார்க்கிறோம், ரெண்டாயிரத்துலேருந்து தான் டிஜிட்டல் வேர்ல்டு, கம்ப்யூட்டர்ஸ், இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இன்னும் எத்தனையோ லெவலுக்கு உலகம் போய்கொண்டே இருக்கிறது, பயங்கரமாக இருக்கிறது. இவையாவும் நிறைவேறி கொண்டிருக்கும் இந்த காலத்தில் நாம் ஜீவித்து கொண்டிருக்கிறோம் அருமையான மக்களே. ஆம், என்றாலும் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றும் தேவ பிள்ளைகளும் இந்த உலகத்திலே உண்டு. கிறிஸ்து இயேசுவுக்குள் உன்னதமாய் தம்மை நித்திய மகிமைக்கு அழைத்தவராகிய சகலம் கிருபையும் பொருந்திய தேவன் தாமே உங்களை பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிழையற்ற பரிசுத்தவான்களாய் நிறுத்தும்படிக்கு அவர் நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஆம், பரிசுத்தமாய் தேவனை சேவித்து கொண்டிருக்கும் தேவ பிள்ளையே, உனக்கு விரோதமாய் வரும் சத்துருவின் வல்லமையை கண்டு நீ கலங்கி நிற்கிறாயோ? அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன், தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலம் என்ற அறிக்கையுடன் நீ கர்த்தருக்கு காத்திரு. அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. உன்னுடைய அழைப்பிலே அவர் உன்னை ஸ்திரப்படுத்துவார். உன்னதமானவர் தாமே அதை ஸ்திரப்படுத்துவார் எழுதப்பட்டுள்ளது. ஆகையினால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் தேவனுடைய பிள்ளைகளே, பலத்தின் மேல் பலம் அடைந்து முடிவாக வெற்றிகரமான சியோனை நீ நிச்சயமாக வென்று அடைவாய். ஆகையினால் நாம் இந்த உலகத்திலே எப்படிப்பட்ட பிள்ளைகளாய் இருக்கிறோம்? சகலமும் அசைந்து கொண்டிருக்கும் இந்த கொடிய காலத்திலே உன் மனநிலை எவ்வாறு இருக்கிறது என்று நீயே ஆராய்ந்து பார். நீ காற்றினால் அசையும் நாணலை போல இருக்கிறாயா, அல்லது என்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல இருக்கிறாயா என்று உன்னை நீயே இப்பொழுது ஆராய்ந்து கொள். உன்னுடைய இருதயம் எந்த நிலையிலே இருக்கிறது? அசைந்து கொண்டிருக்கும் நிலையிலே இருக்கிறதா? அசையாத நிலையிலே கர்த்தரை நம்பி நீ ஜீவிக்கிறாயா? பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு பதினொன்று ஏழு விதமாக சொல்லுகிறார், காற்றினால் அசையும் நாணல். ஒன்று ராஜாக்கள் பதினாலு பதினைந்து தண்ணீரிலே அசையும் நாணல். ஏசாயா முப்பத்தாறு ஆறு நெறிந்த நாணல் கோல். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு மூன்று நெறிந்த நாணல். பலவிதமான சொற்கடல்களை நாம் இங்கு பார்க்கிறோம். இவை யாவும் எதை குறிக்கிறது? நாணலுடைய பலனற்ற தன்மை. ஆகையினால் அதனுடைய உறுதியற்ற ஒரு தன்மை. ஆகவே நாணல் என்பது ஒரு உறுதியற்றது, பலனடைந்தது. அதை போலவே சிறிய சோதனைகளிலும் தள்ளாடுகிற உள்ளான பலனற்ற ஒரு இருதயத்தை, நம்முடைய இருதயத்தை அது குறிக்கிறது. ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போவாயானால் உன் உள்ளான பலன் குறுகினதாய் இருக்கிறதே என்பது அதன் காரணம். நீதிமொழிகள் இருபத்தி நாலு பத்து. மனுஷ பலத்தையும் தங்களுடைய சுய ஞானத்தையும் சாய்ந்து கொள்ளுகிறவர்களுடைய நிலை இதுதான். இன்றைய உலக சம்பவங்களின் நிமித்தம் அவர்கள் கலங்கி தவிப்பது மாத்திரமல்ல, தங்கள் அனுதின ஜீவியத்திலே தாங்கள் சந்திக்கும் சிறிய சோதனைகளை கூட எதிர்கொள்ள அவர்கள் பலனற்றவர்களாய் இருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளையே, நீ சந்திக்கிற மிக சிறிதான ஒரு சோதனையை எதிர்கொள்வதற்கு உள்ளான பலனின்றி நீ அசைந்து கொண்டிருப்பாயானால் நீ ஒரு நெறிந்த நாணல் என்பதை ஒத்துக்கொள். தேவனுக்கு முன்பாக உன்னை தாழ்த்து. அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. அதே போல நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருக்கிறவர் அவர். மத்தேயு பன்னிரெண்டு இருபது. மடங்கடிக்கப்பட்டவர்களை அவர் தூக்கி விடுகிறவர். சங்கீதம் நூற்றி நாற்பத்தாறு எட்டு. சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை அவர் மறவார். சங்கீதம் ஒன்பது பன்னெண்டு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீ உன் உயர்ந்த அடைக்கலத்திற்குள், சர்வ வல்லவருடைய செட்டைகளுக்குள், அவருடைய சிறகுக்குள் மிக பத்திரமாக இருப்பது உனக்கு கிடைத்திருக்கும் மாபெரு ஸ்லாக்கியம். அவரை அண்டிக் கொள்ளுகிற, இயேசுவை அண்டிக் கொள்ளுகிற அனைவரும் பாக்கியவான்கள்.
மனுஷ ஞானத்தின் மேல் நம்பிக்கை வைத்து நவீன கண்டுபிடிப்புகளை தன் புயமானமாக கொண்டு தன்னுடைய சம்பத்தையும் தன்னுடைய பொக்கிஷங்களையும் நம்பி சார்ந்து கொள்கிறவன் எப்படி இருக்கிறானா, வனாந்திரத்தில் உள்ள கரளையாய் போன செடியை போலிருப்பான். பரத்திலிருந்து வரும் நன்மையை அவன் காண்பதில்லை. நீதிமான்கள் அவனை பார்த்து, இதோ தேவனை தன் பலனாக எண்ணாமல் தன் செல்வ பெருக்கை நம்பி தன் தீவினையிலே பலத்து கொண்ட மனுஷன் இவன்தான் என்பார்கள். எரேமியா பதினேழு ஐந்து ஆறு, எரேமியா நாற்பத்தி எட்டு ஆறு ஏழு, சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு ஆறு ஏழு. மாறாக கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைத்து அவரையே தன் பலனாக கொண்டு அவரையே பற்றி கொண்டிருக்கிற மனுஷன் எப்படி இருப்பானா, தண்ணீரண்டை நாட்டப்பட்ட மரத்தை போல் இருப்பான். உஷ்ணம் வருகிறதை அவன் காண்பதே இல்லை. தன் சோதனை வேளைகளிலும் அவன் தப்பாமல் கனி கொடுக்கிறவனாய் இருப்பான். எரேமியா பதினேழு ஏழு எட்டு. நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை என்பதே அவனுடைய நம்பிக்கை. இந்த அசையாத ஒரு பர்வதம். உலக மாந்தர் கலங்கி தவித்து கொண்டிருக்கும் இந்த காலத்திலே தங்கள் சோதனைகளிலே அசைக்கப்படாதவர்களாய் இளைப்பாறுதலாய் உடைய ஒரு கூட்டத்தார் உண்டு. எந்த சூழ்நிலையும் சரி, அவர்களை அசைக்கவே அசைக்காது. அவர்கள் கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றுக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல இருப்பார்களாம். எந்த சூழ்நிலைகளிலும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அசையவே மாட்டாங்க. கர்த்தருக்கு அவங்க எப்படிப்பட்டவங்க, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவர்கள் உன்னதமான கர்த்தரையே தங்களுக்கு தாபரமாக கொண்டு உன்னதமான கர்த்தருடைய மறைவிடத்திலேயே அவர்கள் தங்கியிருக்கிறவர்கள். ஆகினா அவங்க என்ன சொல்கிறாங்களா, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்ற அறிக்கையுடன் எல்லாவற்றுக்காகவும் அவரையே சார்ந்து கொள்கிறவர்கள். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. நீ அவரில் கொண்டிருக்கும் விசுவாசம் அவர் உனக்கு பலத்த துருகமாயிருப்பார். தம்மையே அண்டிக் கொண்டிருக்கும் மக்களுக்கு அவர் எப்படி, அவரே தஞ்சமானவர். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் தஞ்சமானவர், அவரே அடைக்கலமானவர். நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். அவர் தம்மை தேடுகிறவர்களை கைவிடுவதில்லை. ஆதலால் அவர் நாமத்தை அறிந்தவர்கள் அவரையே நம்பியிருப்பார்கள். ஆகினால் கர்த்தருடைய பிள்ளைகளே, மனுஷ ஞானத்தின் மேல் நம்பிக்கை வைத்து தன் நவீன கண்டுபிடிப்புகளை தன் புயபலனாக கொண்டு சார்ந்து கொள்கிறவன் இந்த கரளையான செடி என்று நான் சொன்னது போல ஒரு நாளும் நாம் அவ்விதம் இருக்கக்கூடாது. கர்த்தரையே நம்பி நாம் வாழ வேண்டும். எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் சூழ்நிலைகளிலே கடந்து செல்லுகையில் சிற்சில வேளைகளிலே கர்த்தருடைய முகம் உனக்கு மறைக்கப்பட்டது போல உனக்கு தோன்றக்கூடும். அந்த வேளைகளிலே நீ செய்ய வேண்டியது என்ன? நான் ஒரு காலம் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்வு காலத்தில் சொன்னேன் என்று தாவீது ராஜா கூறுவதை போல நீ சொல்லணும். அதனால் அவன் அதை தொடர்ந்து சொல்லுகிறான், கர்த்தாவே, உம்முடைய தயவினால் நீர் என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணியிருந்தீர். உம்முடைய முகத்தை நீர் மறைத்து கொண்டபோதோ நான் கலங்கினவானேன் என்று சங்கீதம் முப்பது ஆறு ஏழுல சொல்லுகிறான். மனித வாழ்க்கையிலே தேவன் தாமே மேன்மையான ஒரு நோக்கத்தோடு மேன்மையான காலத்தையும் தாழ்மையான காலத்தையும் எதிரடையாக வைத்திருக்கிறார். வாழ்வு காலம் என்பது நாம் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்று அனுபவிக்கும் காலம். தாழ்வு காலம் என்பது நாம் சிந்தனை செய்ய வேண்டிய காலம். அது நாம் நம்மை நிதானித்து அறிந்து நம்முடைய வழிகளை சீர்படுத்தி கொண்டு நொறுங்குண்ட இருதயத்தோடு உள்ளத்தோடு கர்த்தரை தேட வேண்டிய காலமாகும். பிரசங்கி ஏழு பதினாலு. சகலமும் சமூகமாய் இருக்கும்போது நான் அசைக்கப்படுவதில்லை என்று கூறுவது எல்லாருக்கும் ரொம்ப ஈஸி, எளிது. ஆனால் நாம் தாழ்வு காலத்தில் அசைக்கப்படாதிருக்க வேண்டுமாயின் அந்த சூழ்நிலையிலும் நாம் தாவீதை போல கர்த்தரையே அண்டிக்கொண்டு சாயங்காலத்திலே அழுகை தங்கும், விடியற்காலத்திலே களிப்பு உண்டாகும் என்ற விசுவாச அறிக்கையுடன் ஆண்டவராக இயேசுவை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும். அவர் அப்பொழுது நம்முடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் நூற்றி முப்பத்தாறு இருபத்தி மூன்று. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது என்பது நம்முடைய ஆர்ப்பரிப்பாய் இருக்க வேண்டும். உன்னதமானவரின் தயவினால் நம் அப்பாதையிலும் அசைக்கப்படாமல் காக்கப்பட்டிருப்போம். சங்கீதம் இருபத்தி ஒன்று ஏழு முதல் பனிரெண்டு. அன்னாளை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவள் மனக்லேசமுள்ளவளாகவே தன் வாழ்நாட்களை அவள் கழித்து வந்தாள். மலடியான அன்னாள் கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கொண்ட நிலையில கர்த்தருடைய சந்நிதியில் வந்திருந்து அன்னாளுக்கு குழந்தையே இல்லை. அவள் மிகவும் கிளேசப்பட்டு கர்த்தருடைய சமூகத்திலே வந்து தன் இருதயத்தை ஊற்றிவிட்டாள். புத்திர பாக்கியத்தை அடைந்து கொண்டாள். அப்பொழுது அவள் மனமகிழ்ச்சியினால் கம்பீரித்து, உம்மையல்லாமல் வேறு ஒருவரும் இல்லை, எங்கள் தேவனைப் போல ஒரு கண்மலையும் இல்லை என்று அவரை புகழ்ந்து துதிக்கிறார். ஆம், கர்த்தரே நம்முடைய நித்திய கண்மலையாய் இருக்கிறார். இதோ சீயோனிலே அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டது, விலையேற பெற்றது, திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. யார் அவர்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஏசாயா இருபத்தி எட்டு பதினாறு, ஒன்று பேதுரு ரெண்டு ஆறு. இந்த கல்லின் மேல் கட்டி எழுப்பப்பட்டு அதன் மேல் விசுவாசமாயிருக்கிறவன் வெட்கப்பட்டு போவதில்லை, பாதாளத்தின் வாசல்கள் அவனை மேற்கொள்வதில்லை. மத்தேயு பதினாறு பதினெட்டு, பாதாளத்தின் வாசல்கள் அவனை மேற்கொள்வதில்லை. ஒரு சந்தர்ப்பத்திலே யூதா தேசத்திற்கு விரோதமாய் வந்த சத்துருக்கள் துராலோசனையின் நிமித்தம் ராஜாவின் இருதயமும் ஜனங்களின் இருதயமும் காட்டில் உள்ள மரங்கள் காற்றிலே அசைகிறது போல அசைந்து கொண்டிருந்தது. அப்பொழுது தேவன் அந்த ராஜாவை நோக்கி, நீ வேறு பிரிக்கப்பட்டவன், நீ பயப்படாதே, நீ கலங்கி தவிக்காதே என்றார். ஆகினால் கர்த்தருடைய பிள்ளைகளே, மேற்கொள்ளப்பட்டவாறு நம்முடைய வாழ்க்கையிலே வேறு பிரித்தலின் வேலையை கர்த்தர் செய்கிறார். கர்த்தருடைய சபையிலே அசை உள்ளவைகள் அசையாதவைகள் என்று அழைக்கப்பட்ட இரு சாரார் உண்டு இந்த உலகத்திலே. நாளானது அதை விளங்க பண்ணும். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதிமூன்று. தீங்கு நாள் எபேசியர் ஆறு பதிமூன்று. பரீட்சைக்கு நின்றவர்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்கள் ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று ஆறு ஏழு, ரெண்டு தீமோத்தேயு மூன்று எட்டு. சபையில் உள்ள தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக தேவனால் அனுமதிக்கப்படும் சோதனைகள் உள்ளன என்பதை, அவர்கள் எத்தன்மை உள்ளவர்கள் என்பதை அது விளங்க பண்ணும். தேவ சபையில் நீதிமான்கள் துன்மார்க்கர் என்றும், அவருக்கு ஊழியம் செய்கிறவர்கள் ஊழியம் செய்யாதவர்கள் என்றும் இரு கூட்டத்தார் உண்டு. எனவே சபையில் உள்ள நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தையும், தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் ஊழியம் செய்யாதவனுக்கும் உள்ள இடையே உள்ள வித்தியாசத்தையும் காண்பிக்கபடி அவர் சபைக்கு என்ன செய்கிறாரா, சோதனை கட்டங்களை அனுமதிக்கிறார். அவரது ரகசிய வருகையில இந்த ரகசியம் வித்தியாசம் பிரத்யட்சமாக நமக்கு தெரிவிக்கும். ஆகினால் இயேசுவை மறுதலிக்கிறவர்களாய் மாயமுள்ள ஜீவியம் செய்வோரை கோதுமை என்பது தேவ சித்தம் செய்வோரையும் குறிக்கிறது. அவரது களமாகிய சபையை நன்றாய் சுத்திகரித்து ஒரு வேறு பிரித்தலின் ஊழியத்தை அவர் செய்கிறார். அதுதான் அப்போஸ்தலர் பேதுரு என்ன சொல்லுகிறார், நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலேயே துவங்கும் காலமாய் இருக்கிறது. முந்தி நம்மிடத்திலே அது துவங்கினால் தேவனுடைய சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களினுடைய முடிவு என்னமா இருக்கும்? நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்? ஒன்று பேதுரு நாலு பதினேழு பதினெட்டு என்று எழுதுகிறார். இதோ சல்லடையினால் சலிக்கிறது போல இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லாரையும் ஜாதிகளுக்குள்ளும் சலித்தும்படிக்கு நான் கட்டளையிட்டேன். ஆனாலும் ஒரு கோதுமை மணியும் தரையிலே விழவில்லை என்று ஆமோஸ் ஒன்பது ஒன்பதில் கர்த்தர் உரைக்கிறார். துன்மார்க்கர் எப்படி இருக்கிறாங்களா? காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை என்று சங்கீதம் ஒன்று நாலு ஐந்தில் வாசிக்கிறோம். ஆகையினால் நாம் சோதனை காற்றுகள் நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கப்படும் போது அசையாதவைகள் நிலைத்திருக்கும். தூற்றுக்கூடை அவருடைய கரத்திலே இருக்கிறது. அவருடைய அனுமதியில் மாத்திரமே சாத்தான் நம்மை புடைப்பான். கர்த்தராகிய இயேசு சீமோன் இடத்துல பார்த்து சொல்லுகிறார், சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுழகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதுக்கு உத்தரவு கேட்டான். நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து. தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். ஆபகூக் ரெண்டு நாலு. தேவன் பேரில் உள்ள விசுவாசம் என்பது அசையாதவைகள். புடைக்கப்படுவதற்கு அனுமதி அளிக்கிற நமது ஆண்டவர் நம்முடைய விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு நமக்காக பரிந்து பேசிக்கொண்டிருக்கிறார். அவருடைய கிருபையினாலே நாம் இம்மட்டும் நிலை கொண்டு நிற்கிறோம். தேவதாசனாகிய யோபே பலவிதமான சோதனைகளினாலே புடைக்கும்படிக்கு சாத்தான் கர்த்தரிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு அவனை சோதித்தான். யோபு ஒன்று பன்னிரெண்டு முதல் பத்தொன்பது, யோபு ரெண்டு ஆறு ஏழு. ஆயினும் அந்த சோதனைகளில் அவன் உத்தமன் என்று நிரூபிக்கப்பட்டது. அவன் இரட்டிப்பாக ஆசீர்வதிக்கப்பட்டதுடன் தன் ஜீவிய காலத்தின் முடிவிலே நல்லதொரு கோதுமை மணியாக பரலோக ராஜ்யத்தின் களஞ்சியத்தை சென்றடைந்தான். ஆகினால் கர்த்தருடைய பிள்ளைகளே, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். யாக்கோபு ஒன்று பன்னெண்டு, வெளிப்படுத்தல் ரெண்டு பத்து. உத்தமமும் உண்மையும் உள்ளவர்களாய் கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்கள் தங்கள் சோதனைகளின் முடிவிலே ஜொலித்து பிரகாசிப்பர். மாயக்காரர் என்ன செய்வார்களா? அறுப்புண்டு போவார்கள். ஆகையினால் ஆண்டவர் சொல்லுகிறார், இன்னும் ஒரு தரம் அசைய பண்ணுவேன். நாம் இப்பொழுது கடைசி மணித்துளி நேரங்களிலே நின்று கொண்டிருக்கிறோம். காணப்படுகிறவை யாவும் நிலையற்றவை என்பதை மனுக்குலத்திற்கு உணர்த்தும்படியாக ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினெட்டு மற்றும் பல்வேறு காரணங்களுக்காக தேவன் அவ்வப்போது பூமியின் சிற்சில பகுதிகளை அசைய பண்ணி இருக்கிறார். உதாரணமாக, தமது ஜனங்கள் பாவம் செய்யாதபடிக்கு தம்மை பற்றும் பயம் அவர்களில் எப்போதும் இருப்பதற்காகவே அவர் சீனாய் மலையில் இறங்கின போது அம்மலை முழுவதும் அதிரத்தக்கதாக அதை அசைய பண்ணினார். கொஞ்ச காலத்துக்குள்ளே இன்னும் ஒரு தரம் நான் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையும் அசையம் பண்ணுவேன். சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன். சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார். ஆகாய் ரெண்டு ஆறு ஏழு என்று தேவன் தாமே உரைத்திருக்கிறார். இதை உலக ராஜ்யங்கள் அசைக்கப்பட்டு பூமியானது முந்தின சீருக்கு கொண்டு வரப்பட்டு கிறிஸ்து தமது பரிசுத்த வான்களுடன் ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்யும்படி பரலோகத்திலிருந்து இறங்கி வரும் காட்சியை குறிக்கிறது. பாபிலோன் ராஜாவாகிய நெபுகாத் நேச்சார் ஒரு சொப்பனத்திலே கண்டார். கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் மலையிலிருந்து பெயர்ந்து உருண்டு வந்து பிரம்மாண்டமாய் நின்று கொண்டிருந்த சிலையின் பாதங்களிலே மோதி அது பறந்து போகிற பதரை போலாகி தானோ ஒரு பெரிய பர்வதமாகி பூமியெல்லாம் நிரப்பிற்று. தானியேல் ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு. அந்த ஆயிரம் வருட அரசாட்சியின் முடிவில் காணப்படுகிறவை யாவும் மொத்தமாக ஒளிந்து போம். உலகமும் அதன் நிச்சயம் தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான் என எழுதப்பட்டுள்ளவாறு தங்களுடைய சோதனைகளிலே அசைந்து விடாமல் கர்த்தருடைய பட்சத்திலே உறுதியாய் நின்று நம்முடைய அனுதின ஜீவியத்திலே கர்த்தருடைய தேவ சித்தம் செய்து அவருடைய வார்த்தையின்படி பரிசுத்தமாய் வாழ்கிறவர்கள் மாத்திரமே என்றென்றும் நிலைத்திருப்பர். ஆகவே தேவ சித்தத்தின்படி பாடு அனுபவிப்பதற்கு நாம் நம்மை ஒப்பு கொடுப்போமாக. அவரோடு கூட நாம் பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். ஆகினால் அருமையான பிள்ளைகளே, கிறிஸ்துவின் ரகசிய வருகைக்கு முன்னிலே சபையிலே விசுவாச துரோகம் நேரிடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷகுமாரன் வரும்போது பூமியிலே விசுவாசத்தை காண்பேனோ? ஆகவே பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்பு கொடுத்த விசுவாசத்திற்காக, அந்த உபவேசத்திற்காக நாம் தைரியமாய் போராடுவோம். தேவ பிள்ளைகளில் பலர் தேவன் பேரில் உள்ள அன்பும் விசுவாசமும் நம்பிக்கையும் தணிந்து போய் கொண்டிருக்கும் இந்த கடைசி நாட்களில் நாமோ அவற்றில் நம்மை உறுதிப்படுத்தி கொண்டு நம்முடைய சோதனைகளில் நம்மை உத்தமர்களாய் விளங்க பண்ணும்படியாக அவருடைய பாதங்களை அண்டி அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து ஏனோக்கு அவரோடு நடந்தபடியினால் காணப்படாமற் போனான். அதை போலவே நாமும் நடந்து கர்த்தருடைய வருகையிலே காணப்படுவோமாக. கர்த்தர் தாம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி அவருடைய வார்த்தைகளிலே ஸ்திரப்படுத்தி அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துவாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த உம்முடைய அருமையான நேரத்திற்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் நாணலை போல அசைந்தவளா அல்லது அசையாத பர்வதமா?
ராஜா, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் ராஜா. நீர் எங்களுக்காக உம்முடைய ஜீவனையே சிலுவையிலே ஒப்பு கொடுத்து உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் எங்களுடைய பாவங்களற கழுவி எங்களை பரிசுத்தமாக மாற்றி உம்முடைய பரிசுத்த ஆவியினால் எங்களை நிரப்பி ஆண்டவரே உம்முடைய ஆவியானவர் எங்களை பரிசுத்தமாய் நடத்தி கொண்டு வருகிறார். அப்பா, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் அசையாதவர்களாய் உம்மையே நோக்கி பார்த்து நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் இந்த வேத வசனங்களை உம்முடைய வார்த்தைகளை தியானித்து அதை உட்கொண்டு மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்று சொல்லியிருக்கிறபடி உம்முடைய வார்த்தையிலேயே நாங்கள் பிழைத்து ஆண்டவரே உம்முடைய வருகையிலே காணப்படும் அந்த மறுரூபமாகும் அந்த அனுபவத்தை இந்த உலகத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அசையாத பர்வதமாய் நாங்கள் நின்று மற்றவர்களையும் அசையாத பர்வதங்களாய் மாற்ற எங்களுக்கு கிருபை தாரும் ராஜா. நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம். நாங்கள் ஒருபொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை அறிந்திருக்கிறோம். நீர் கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உள்ளான மனுஷனிலே பலன் கொண்டு முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான் என்ற வார்த்தையின்படி முடிவு பரியந்தம் நிலை நிற்க ஒவ்வொருவருக்கு கிருபை பாராட்டுகிறதற்காக உமக்கு கோடி நன்றி, கோடி நன்றி, கோடி நன்றி. இயேசுவின் மூலம் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பரம தகப்பனே, ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.